ச்சே, சண்டேனா சீக்கிரம் எழுந்த கூடாதா? மணி என்ன ஆகுது? பத்து மணி ஆகுது. இன்னும் கிச்சனுக்கு வந்திருக்காளான்னு பாரு. அது சரி, இன்னும் ஒரு ரூமை விட்டு வெளியில வரல. எல்லாம் அவனை சொல்லணும். அவ்வளோ பொண்ணு போட்டோ காமிச்சேன், இவதான் வேணும்னு பிடிவாதம் பிடிச்சால என் தலையை தான் உருட்டுவீங்க. வரட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாக்குறேன்.
ஏய் கனகா, மணியை பாரு, பத்தரையாவது, இன்னும் படுத்து தூங்கிட்டு இருக்க. அம்மா வேற கிச்சனுக்கு போய் ரொம்ப நேரம் ஆகுது, சீக்கிரம் முழிச்சுக்கோ, இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும்.
என்னது தேவையில்லாத பிரச்சனை வருமா? என்னங்க பேசுறீங்க? வாரத்துல ஆறு நாள் இந்த வீட்டுக்கு உழைச்சுதானே கொட்டிட்டு இருக்கிறேன். ஏன் ஒரு நாள் நிம்மதியா கொஞ்சம் தூங்கினா என்னவா? உங்க அம்மாவுக்கு அப்படியே சுறுசுறுன்னு வந்துருதாமா? கிச்சனுக்கு போயாச்சா காலைங்காத்தாலே? அவ்வளவுதான், கிச்சனுக்குள்ள ஓட்டுறதே கிடையாது. ஆனா சமையல்லாம் முடிச்சிட்டோன்னா குறை சொல்ல வேண்டியது, உன் வீட்டுக்குள்ளேயே வரமாட்டான் கிச்சனுக்குள்ளேயே வரமாட்டான்ட்டு. உள்ள விட்டாதானே. நான் போய் பாத்துக்கிறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க.
சரிம்மா, இவ்வளோ நாளும் என் வேலையை தானே பார்த்துட்டு இருக்கிறேன், அதையே நான் பார்க்குறேன்.
சரி சரி, நீங்க போயிட்டு ஒரு அரை கிலோ மட்டன் வாங்கிட்டு வாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல நல்லா ருசியா சமைச்சு சாப்பிடலாம், சரியா? அத்தே, அத்தே, என்ன அத்தை அதுக்குள்ள கிச்சனுக்கு போயிட்டீங்க? என்னது அதுக்குள்ளேவா? ம், நீ பேசுவோமா? ஏன் பேச மாட்டே? மணி என்ன ஆகுது? பத்து மணி ஆகுது. இப்பதான் நீ டங்கு டங்குன்னு வர இங்க ஆட்டிக்கிட்டு. காலையில இருந்து என்ன பண்ணிட்டு இருந்த? பெட்ரூம்ல முட்டை விட்டுட்டு இருந்தியாக்கும்? ஆமா ஆமா, பெட்ரூம்ல முட்டை விட்டுட்டு இருந்தேன். ரெண்டு முட்டை இருக்கு. நீங்களும் உங்க பையனும் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சண்டை போடாம எடுத்துக்கங்க. வாய பாரு. பேசு பேசுமா. இந்த பேசுறதுக்கெல்லாம் எதுவுமே சொல்லாம உன் புருஷங்காரன் இருக்கான்ல, அதான் என் பையன், அவனை சொல்லணும். சரி போ, அந்த சின்ன வெங்காயத்துல எடுத்து நறுக்கு. சரி அத்தை, நறுக்கிறேன். அது என்ன சாம்பார் உலையில வச்சிருக்கீங்க? இது காலையில டிஃபனுக்கா? என்னது காலையில டிஃபனுக்கா? நாங்களாம் எட்டு மணிக்கு சாப்பிடுவோமா? இது மதியத்துக்கு சாம்பார் வச்சிருக்கேன். இன்னைக்கு நான் விரதம் இருக்கிறேன்ல, அதனால எல்லாரும் இன்னைக்கு வந்து வெஜ்ஜு தான் சாப்பிடணும். என்னது வெஜ்ஜா? அதுவும் சண்டேவா? முடியாது. கறி குழம்பு மீன் குழம்புன்ட்டு ஸ்மெல் அடிக்க வேண்டிய கிச்சன்ல ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா சாம்பார் ஸ்மெல்லா? அத்தை, உங்க விரதத்தை நாளைக்கு வச்சுக்க கூடாதா? ப்ளீஸ் அத்தை. என்ன மருமகளை எப்படி பேசுற? நான் விரதம் என்ன எனக்காகவா இருக்கிறேன்? நீங்க நல்லா இருக்கணும், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் தானே இருக்கிறேன். ஒரு நாள் நான்வெஜ் சாப்பிடலாம் ஒன்றும் செத்து போயிட மாட்டீங்க. போங்க போங்க.
என்னம்மா என்னாச்சு, போன வேகத்திலே திருப்பி வந்துட்ட? ஏதோ சமைக்க போறேன், மட்டன் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னியே, ஏதோ கிளம்பிட்டு இருக்கேன்.
யோ பாவி மனுஷா, உனக்கு பொண்டாட்டியா வந்ததை தவிர நான் என்னையா பாவம் பண்ணேன்? ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா உங்க அம்மா கிச்சன்ல உட்காந்துட்டு சாம்பார் கிண்டிட்டு இருக்கிறாங்கயா.
என்னது சாம்பாரா? என்னடி சொல்ற? ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா சாம்பார் தொண்டைக்குள்ள உள்ளே இறங்காதே. இது எங்க அம்மாவுக்கே தெரியுமே.
என்ன தெரியும்? எல்லாமே தெரிஞ்சுதான் உங்க அம்மா இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இத பாரு, உங்க அம்மா ஏதோ விரதம் இருக்கிறாங்களாம், அதனால சண்டே வந்து செய்ய மாட்டாங்களாம். இப்படியே விட்டேன்னு வச்சுக்கேன், அதுக்கு அடுத்தது வந்து சாட்டர்டேவும் விரதம் இருக்கேன், எதுவும் செய்யக்கூடாது நான்வெஜ்ன்னுவாங்க. அதுக்கப்புறம் வாரம் முழுக்க நான் விரதம் இருப்பேன், கேட்டா உங்களுக்காக தான் இருக்கேன், உங்க குடும்பத்துக்காக தான் இருக்கேன்னுவாங்க. வேற இந்த சீன்லாம் இங்க ஓட்டக்கூடாது. நான் இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடணும். ஏய் மகனே, நீ இவ கூட சேர்ந்து ரொம்ப கெட்டு போயிட்ட. காலையில சாப்பிடுறது இல்லாம இங்க போய் உட்காந்து என்ன மாநாடு நடத்திட்டு இருக்கிறீங்க?
அதெல்லாம் இல்லம்மா, சும்மா பேசிட்டு இருக்கோம். என்னம்மா இன்னைக்கு என்ன குழம்பு?
ஏய், இன்னைக்கு உனக்கு பிடிச்ச சாம்பார் வச்சிருக்கேன்டா, முருங்கைக்காய் தொக்கும் வைப்பேன், சரியா? நல்லா சாப்பிடு, ஹெல்த்தியா இருக்கலாம், சரியா? உன் பொண்டாட்டியும் கூப்பிட்டு வா, சாப்பிட்டானா சாப்பிட்டோம், இல்லைன்னா ரசம் வச்சுக்க, ரசத்தை ஊத்தி சாப்பிட்டோம்.
ஐயோ சாம்பாரா, சூப்பர்மா, கண்டிப்பா வந்துடுறேன்.
டேய் கூறு கட்ட குப்பா,
என்னம்மா என்ன உன் பிரச்சனை?
நான் ஞாயிற்றுக்கிழமை கறி தின்னணும்னு பேசிட்டு இருக்கிறேன், உங்க அம்மா சாம்பார் வச்சிருக்கேன், முருங்கைக்காய் வச்சிருக்கேன், வந்து சாப்பிடணும்னு சார். நீ பல்ல இடிச்சுக்கிட்டு சரிம்மா வரேன்னு சொல்ற. என்ன நடக்குது இங்க? என்ன டிராமா போடுறீங்களா? இல்ல என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? பார், எனக்கு மட்டும் வீட்டுல மட்டன் சிக்கன் வரல இன்னைக்கு. அவனை ஆறடி குழி தோண்டி உன்னை உள்ள அப்படியே இறக்கிடுவோம் பாத்துக்க.
இந்த மாதிரி நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுப்பா.
சார் வாங்க சார், வாங்க சார். என்ன சார் வேணும்? சுவையான சிக்கன் இருக்கு சார், கிரில் சிக்கன் சார், சூடா இருக்கு. என்ன வேணும்
பாப்பா பார்க்கும்போதே நாக்கு ஊறுதே. ஆ சூப்பர்ப்பா. ஒரு grill chicken, full chicken grill chicken வச்சு மயோனஸ் கொஞ்சம் அதிகமாக வைப்பா, சரியா? அதுக்கப்புறம் ரைஸ் என்னெல்லாம் வச்சிருக்கீங்க?
சார்? ரைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா chicken rice, garlic rice, egg rice, அப்புறம் சிக்கன் பிரியாணி கூட இருக்கு சார்.
அப்படியா, சரிப்பா. அப்போ வந்து ஒரு சிக்கன் பிரியாணி ஒன்று போட்டு ரெண்டு கிரில் சிக்கன், சரியா? சீக்கிரம் பண்ணுப்பா.
சார் வெயிட் பண்ணுங்க சார், டென் மினிட்ஸ்ல ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
ம் இதெல்லாம் வாங்கும் போது தான்டா சண்டே ஃபீல் வருது. ஆனா இது எப்படி நான் வீட்டுக்கு கொண்டு போய் எப்படி சாப்பிட போறேன்னு நினைச்சாதான் குபு குபு குபுன்னு வேத்து ஊத்துது. ம் பார்ப்போம்.
என்ன மருமகளே, நீ பாட்டுன்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறியே, எனக்கு வயிறு வலிக்க போகுது. சாம்பார் தான் பரவாயில்ல, சாப்பிடு, இன்னைக்கு ஒரு நாள் தானே. நீ இப்படி வெறிக்க வெறிக்க பாக்குறத பார்த்தா என்னால சாப்பிட முடியலம்மா, வாசனை தூக்குதோ. ஐயோ இல்ல அத்தை, பரவாயில்ல. அப்புறம் இதை சாப்பிட்டா இதோட டேஸ்ட் வாயில வெட்டிக்கும், அப்புறம் வந்து அதை டேஸ்ட் பண்ண முடியாதுல்ல. ஆமா, என்ன சொன்ன? அதை டேஸ்ட் பண்ண முடியாதா? எதை நீ சொல்ற? அத்தை, நான் அதை சொல்லல அத்தை, நீங்க என்ன ரசம் ஊத்தி சாப்பிட சொன்னீங்கல்ல, அப்ப அதோட டேஸ்ட் நாக்குல ஒட்டாது, அதை சொன்னேன். ஓ அப்படியா, சரி சரி, உனக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். சரி நான் சாப்பிட்றேன், நீ அவன் வந்தோடனே போட்டு சாப்பிடுங்க, சரியா?
ஐயோ வயிறு வேற பயங்கரமா பசிக்குதே. இந்த மனுஷனை நம்பினது தப்பா போச்சு. இந்தா வரேன் இந்தா வரேன் இந்தா வரேன்னு சொல்லிட்டு இன்னும் ஆளை காணோம். பேசாம அத்தை கூட உட்காந்து சாம்பார் சாதமே சாப்பிட்டுருக்கலாம் போல.
ஏய் கனகா, என்ன அழுதுட்டு இருக்க? உனக்கு தான் நான் சர்ப்ரைஸ் கொண்டு வந்திருக்கேனே.
இதோ பாரு, நானே சமகான்ல இருக்கேன். என்ன சர்ப்ரைஸ்? கையில பார்சல் ஒண்ணுத்தையும் காணும். ஆபீஸ் பேக் கொண்டு வந்திருக்கேன். இப்ப என்ன சர்ப்ரைஸ் நீ வச்சிருக்க சொல்லு பாப்போம்.
<laughs> ஆபீஸ் பேக்குள்ள தாண்டி மேட்ரே இருக்கு. நான் இந்த சாப்பாடெல்லாம் நான் கையில வேற பார்சல்ல கவர்ல கொண்டு வந்தா வெளியில எங்க அம்மா பார்த்தா என்ன நினைப்பாங்க? அதனாலதான் ஆபீஸ் பேக்கை கொண்டு போய் அதுக்குள்ள வச்சு கொண்டு வந்துட்டேன். எப்படி ஐடியா?
எப்பாடா, ஃபர்ஸ்ட் டைம் உங்க மூளை வேலை செஞ்சிருக்குங்க. சரி சரி, டோர்ல லாக்ல தானே இருக்கு, இங்க டக்குன்னு எடுத்து கீழே வாங்கி சாப்பிட்டுருவோம். ஆகா ஆகா, இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நாக்குல எச்சி ஊறுதுங்க. சரி, என்ன ஏன் பார்த்துட்டு இருக்கீங்க? வாங்க பூந்து விளையாடுவோம். மருமகளே மருமகளே. ஐயோ என்னங்க அத்தை குரல் கேக்குது, என்ன பண்றதுன்னு தெரியலையே. இதெல்லாம் பார்த்தா ரொம்ப திட்டுவாங்க, என்ன பண்ணலாம்? சீக்கிரம் ஐடியா சொல்லுங்க.
நீ ஏண்டி இந்த கத்து கத்துற? நீ கத்துற கத்துல எங்க அம்மாவுக்கே தெரிஞ்சிடும் போல. இரு, நான் இதெல்லாத்தையும் கட்டிலங்கடியில தள்ளி விட்டுறேன்.
என்ன குரல் கொடுத்தா எல்லாம் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு? டேய் சாப்பிட்டியா இல்லையா? நீ பாட்டுல ஆபீஸ் பேக் எடுத்துட்டு போயிட்டா திருப்பி உள்ள வந்துட்டு பெட்ரூம்குள்ள உட்காந்துட்டு இருக்க, என்னாச்சு? டேய் ஆமா, சிக்கன் ஸ்மெல் அடிக்குது. நம்ம வீட்டுல தான் சிக்கன் செய்யவே இல்லையே, எப்படி இங்க மட்டும் சிக்கன் ஸ்மெல் அடிக்குது?
அம்மா நீ வேற, நானே சிக்கன் சாப்பிட முடியல வருத்தத்துல இருக்கேன். நீ இதை இப்ப சிக்கன் ஸ்மெல் அடிக்குதுன்னு சொல்லி வெறுப்பேத்துறியா? எனக்கு என்னம்மா தெரியும், உன் மூக்குல மட்டும் தான் அடிக்குது, எனக்கும் அடிக்கல இவளுக்கும் அடிக்கல.
இல்லைங்க, சிக்கன் ஸ்மெல் அடிக்குது. பக்கத்து வீட்டுல செய்யறாங்க போல, அது நம்ம வீட்டு ஜன்னல் வழியா வருது. அது அத்தை நல்லா கேட்ச் பண்ணிட்டாங்க பாருங்களேன். ஓ, பக்கத்து வீட்டுல செய்யறதா? நானே பயந்துட்டேன், இவன் தான் என்னமோ பேக்ல ஒளிச்சு வச்சுட்டு வாங்கிட்டு வந்துட்டான், இங்க வந்து நீங்க தின்னுட்டு இருந்ததாகவும் என் குரலை கேட்டு டக்கு டக்குன்னு எங்கேயோ ஒளிச்சு வச்சிட்டீங்கன்னு நினைச்சிட்டேன். ம் சரி, அப்ப நான் பக்கத்து வீட்டை கேட்ட அலமேலு கிட்ட கேட்டு வரேன் எங்க கோழி வாங்கணுன்ட்டு. நல்லா வாசனையா இருக்குல்ல. சோழி முடிஞ்சது. இந்த வீட்டுல ஒரு ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சாப்பிட முடியுதா? கடவுளே. டியர் வியூவர்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நெக்ஸ்ட் சூப்பரான ஸ்டோரியில மீட் பண்றேன். பாய்.